வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 9/2/2024 தை மாதத்தின் 26ஆம் நாள், தை வெள்ளிக்கிழமை, தைஅமாவாசை, தை திருவோணம். மூன்று விசேஷங்கள் கூடி வரும் இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, நினைத்ததெல்லாம் நடக்க செய்ய வேண்டிய தாந்திரீக பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். தை வெள்ளிக்கிழமையில தை அமாவாசை திதியானது 7:52 பிறகுதான் ஆரம்பமாகுது. வெள்ளிக்கிழமை பூஜை செய்யறவங்க, அதாவது நான் எப்பவும் போல நான் வெள்ளிக்கிழமை பூஜை செய்யறேங்க அப்படிங்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்திலே செய்யலாங்க. நான் அமாவாசை வழிபாடு செய்ய போறேன் அப்படிங்கிறவங்க 7:52 இருந்து 8:52க்குள்ள. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மற்ற இந்த நேரங்கள்ல அமாவாசை வழிபாடு செய்யறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம், வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். அதாவது முன்னோர் வழிபாடு செய்யும் போதே சேர்த்து அதையும் செய்துக்கலாம் அப்படின்னு சொல்றேன். அடுத்த நேரம் பாத்தீங்கன்னா 10:30 to 12 Rahu காலம். ராகு கால நேரத்துல வழிபாடு செய்யுங்க. எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறவங்க எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதற்கு அடுத்த நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலை 4:10 இருந்து 5:40, அடுத்தது 6:15 இருந்து 7:25, அடுத்தது 8 to 9 சுக்கரஹோரை நேரம். அமாவாசை, வெள்ளிக்கிழமை, திருவோணம் மூன்றும் ஒன்றாக கூடி வரும் நாள்ல நள்ளிரவு பூஜை 10 மணியிலிருந்து 11:55. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல பூஜை அறையில 3 தீபம் ஏத்தணுங்க. ஒண்ணு வந்து நல்லெண்ணெய் தீபம், 2 வந்து நெய் தீபம் ஏத்திக்கோங்க. ஏன்னா நல்லெண்ணெய் தீபம் வந்து முன்னோர்களை மகிழ்விக்கும் வகையில ஏற்றக்கூடிய ஒரு தீபம், அதனால அந்த தீபத்தை ஏத்திக்கோங்க. நல்லெண்ணெய் தீபத்தை கிழக்கு பார்க்க வச்சுக்கோங்க, நெய் தீபத்தை வடக்கு நோக்கி வச்சுக்கோங்க. பிரசாதம் என்ன வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எள்ளுருண்டை, பொரி உருண்டை, பழங்கள், பானகம், பாயசம், இனிப்புகள். இதுல உங்களுக்கு எது எதெல்லாம் சாத்தியமோ எல்லாமே வைங்க. இது போக எப்பவும் போல நம்மளுக்கு இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய காய்கறிகள், அதாவது கேரட் வைக்கலாம், பீட்ரூட் வைக்கலாம், உருளைக்கிழங்கு வைக்கலாம், சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம், வேர்க்கடலை வைக்கலாம், மாதுளம்பழம் வைக்கலாம். இதை மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் உங்களுக்கு என்ன சாத்தியமோ அதையும் வச்சுக்கோங்க. இது எல்லாம் வச்சாச்சு, விளக்கு பொருத்தியாச்சு, நேரம் சொல்லியாச்சு. மந்திரம் வந்து 3 மந்திரங்களை நான் இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா அனுப்பி வைக்கிறேன். இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் தாந்திரிகம், ஒரு 3 சுமங்கலி பெண்களுக்காவது வெற்றிலை பாக்கு, பூ, பழம், கண்ணாடி வளையல், மஞ்சள் சரடு இதெல்லாம் நீங்க கொடுக்கணும். வழிபாட்டுல வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கொடுக்கணும். ரெண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு பொருளை ஒரு சிறிய மூட்டையா முடிச்சா கட்டி வாராகி தேவி பாதத்துல வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேற நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பா உருவாகும். மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. 3 வெத்தலை வாங்கிக்கோங்க, 3 மஞ்சக்கிழங்கு வாங்கிக்கோங்க, 3 கொட்டை பாக்கு வாங்கிக்கோங்க, ஒரு 1 ரூபாய் நாணயம் வாங்கிக்கோங்க.
இதை அந்த வெத்தலையில் அப்படியே சுருட்டி ஒரு மஞ்சள் நூலால கட்டி வாராகி தேவியோட பாதத்துல வைங்க. சிலை வைத்திருந்தாலும் சரி, போட்டோ வைத்திருந்தாலும் சரி, இல்ல தீப வழிபாடு செய்பவராக இருந்தா தீபத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. வச்சு அது மேல உங்க உள்ளங்கையை வச்சு உங்களுக்கு என்ன தேவையோ அது வாராகி தேவிட்ட ஒரு தாயிடம் கேட்பது போல் கேளுங்க. அது மாதிரி உங்க மனக்குறைகளெல்லாம் அதை தொட்டு சொல்லுங்க. கண்டிப்பா ரொம்ப சீக்கிரமா அது தீர்வதற்கான வழியை வாராகி தேவி காட்டுவா. தொடர்ந்து நம்ம சேனல்ல இது போன்ற நிறைய பதிவுகளை நான் சொல்லிட்டு இருக்கேங்க. தொடர்ந்து வழிபாடுகள் செய்றீங்க. வழிபாடு செஞ்சு நிறைய பேர் வாழ்க்கையில நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. எனக்கு நிறைய வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க நம்பிக்கையோடு செய்யக்கூடிய இந்த வழிபாட்டுக்கெல்லாம் கண்டிப்பா வாராகி தேவி அருளால நல்லதே நடக்குங்க. இப்போ வாராகி தேவி பாதத்துல வச்ச முடிச்ச என்ன செய்யறது அப்படிங்கிறது அடுத்த டவுட் உங்களுக்கு வரும். அதை நீங்க 1 ரூபாய் நாணயத்தையும் கொட்டை பாக்கையும் எடுத்து உங்க வீட்டுல பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. விரலி மஞ்சளை பொடி பண்ணி நீங்க வந்து நிலைவாசலுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு, விளக்குக்கு பொட்டு வைக்கிறதுக்கு, உங்க முகத்துக்கு பூசுறதுக்கு, தாலி சரடுக்கு பூசுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். வெத்தலையை மட்டும் என்ன பண்ணுங்க, கால்படாத இடத்துல கொண்டுட்டு போய் அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், தை அமாவாசை என்று யாக வேள்வியில் உங்கள் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து வர இருக்கு. நம்ம சேனலை இப்பதான் முதல் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.